Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரக்கண்ண பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அதாவது எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன், அதாவது ஒரு ஸ்கூல், college, ஒரு கோச்சிங் சென்டரு எல்லாத்துக்கும் வாஸ்து என்பது இருக்கு. இது எப்படிப்பட்ட வாஸ்து செட்டப்ல இருக்கும் பட்சத்தில் இது போல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, யூனிவர்சிட்டி எல்லாத்தையுமே நம்ம காமனாக எடுத்துக்கலாம். இருந்தாலும் நம்ம உதாரணம் காட்டக்கூடியது ஒரு ஸ்கூலாக இருந்தாலும் ஆனால் சில விஷயங்கள் மேக்சிமம் எல்லாத்துக்கும் இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அதனால ஒரு முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். எல்லாத்துக்குமான வாஸ்து செட்டப் என்பது இருக்கு. ஏன்னா நான் அடிக்கடி பல பதிவுகள் நான் சொல்லியிருக்கிறேன். வாஸ்து என்பது ஒரு சாஸ்திரம் இருந்தாலும் ஒரு அறிவியல் சார்ந்த சாஸ்திரம் என்று நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். எல்லாமே நம்ம பூமி மேலதான் இருக்கிறோம். இந்த பூமி என்பது பஞ்சபூதங்களால் ஆனது. நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம், இந்த 5 பஞ்சபூதங்களால் ஆன ஒரு விஷயம் தான். இந்த பூமி மேல இருக்கக்கூடிய அனைத்து விஷயமும் ஒரு பஞ்சபூத ஆற்றல்கள் நிரம்பியது தான். நம்மளோட உடலே வந்து பஞ்சபூத ஆற்றல் தான். நம்ம உடல்ல நெருப்பு, நிலம், காற்று எல்லா தத்துவங்களும் என்பது இயங்கி இருக்கு. அதுல ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து இல்லாத பட்சத்துல ஒரு மனிதன் உயிர் வாழ முடியாது. அதே போலதான் ஒரு பூமியின் பட்சத்துல அந்த பூமி மேல இருக்க உயிர்கள் சொல்ல பட்சத்துல அந்த பூமிக்கு மேல கட்டப்படக்கூடிய கட்டிடங்களுக்கும் இதே விதிகள் தான். அப்ப அந்த கட்டிடங்களும் இந்த பஞ்சபூதங்கள் நிரம்பிய ஒரு ஆற்றல் தான். அது நம்ம சரி விதத்துல அமைந்து நம்ம கட்டும் பட்சத்துல எல்லாமே சிறப்பா இருக்கும். அது வீடாக இருந்தாலும் சரி, ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனு இல்லை இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்குமே இது வந்து வாஸ்து என்பது பொருந்துன்றதை புரிஞ்சுக்கணும். நிறைய நான் வந்து ஸ்கூல்ஸ்க்கு, காலேஜஸ்க்கு வாஸ்து என்பது நான் பார்த்துருக்கிறேன். நிறைய என்னென்ன பிரச்சனைகளோ, ஏன்னா ஸ்கூல்னாலே நிறைய ப்ராப்ளம் இருக்கும். காலேஜஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, லீகல் விஷயத்துல இருந்து, ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராப்ளத்துல இருந்து, ஸ்டாஃப் இஷ்யூ, நிறைய விஷயங்கள் என்பது இருக்கு. அது எல்லாத்துக்குமே வாஸ்து ரீதியா ஒரு டைரக்டான ஒரு கனெக்டிவிட்டி இருக்குன்றதை நம்ம நடைமுறையில நேரில் பார்க்கும்போது தெரிய வருது. அதனுடைய வரிசையில ஒரு உதாரணன்றதை நான் சொல்ல போறேன். ஏன்னா ஒரு 5 இயர்ஸ் பேக் முன்னாடி, ஏன்னா ஒரு ஸ்கூலுன்னு பட்சத்துல மேக்சிமம் ஒரு ஸ்கூலோட டவுன்ஃபாலுக்கான காரணம் ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் அதோட மேனேஜ்மெண்ட் தான். இந்த ரெண்டு விஷயம் சரியில்லாத பட்சத்துல சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ண முடியாது. நான் நிறைய ஸ்கூல்ஸுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகக்கூடிய ஸ்கூல்ஸ்க்கு காலேஜ் போய் பார்த்துருக்கீங்கன்னா வாஸ்துலாம் கரெக்டாக பொருந்தி என்பது இருக்கும். அவங்க பார்க்குறாங்களோ பார்க்கலையோ மேக்சிமம் இப்போலாம் எல்லாருமே பார்த்து தான் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த டைம் நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த வாஸ்து விஷய விதிகள்லாம் இயற்கையாகவே பொருந்தி வந்துடும். நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா அந்த இன்ஸ்டிடியூஷன் என்பது ரன் ஆகி போயிட்டு இருக்கும். ஆனா அந்த விஷயங்களை முறையாக நம்ம முன்னாடியே நம்ம பார்த்து பண்ணும் பட்சத்துல சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக தான் ஒரு அவேர்னஸ்க்காக அந்த பதிவு என்பது போட்டிருக்கிறோம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. சிங்கப்பூர்ல இருந்தா தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, சார் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஸ்கூலை வந்து டேக் அவுட் பண்ணி என் பையனுக்கு, அவன் நல்லா நல்லா படித்த ஃபேமிலி தான் அவங்க, பையனை ரன் பண்ணுன்றதுக்காக நான் பார்த்து கொடுத்துருக்கேன் சார். அது 2 இயர்ஸாவே பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகலை. நிறைய லீகல் இஷ்யூ என்பது வந்துட்டு இருக்குது. அட்மிஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலேருந்து ஸ்டாஃப் இஷ்யூ நிறைய கொடுத்துட்டு இருக்குது. என்ன பிரச்சனைன்றது தெரியல. அதான் இப்போ என்ன பண்ணலாம், ஏன்னா இப்போ சில சேஞ்சஸ்லாம் பண்ண போகிறோம், சில நான் சேஞ்சஸ் பண்ணி தான் இப்போ மறுபடியும் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதாவது ஒரு வாஸ்து கன்சல்டேஷன் பக்காவாக எடுத்துக்கலான்றது உங்களுக்கு நேரடியாக வந்து பார்த்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும் சார்ன்ற மாதிரி தொடர்பு கொண்டு சிங்கப்பூர்லேருந்து தொடர்பு கொண்டு பேசினாரு. நம்மளும் சரி சரி ஓகே சார், நம்ம ஏன்னா இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயம்ன்றதுனால நேரடியாக வந்து பார்த்தா தான் இந்த விஷயம்லாம் நமக்கு கரெக்டாக தெரியும். ஏன்னா இப்போ லோக்கல்லே நிறைய ஸ்கூல்ஸ்க்கு, இடங்களுக்கு, காலேஜஸ்க்கு நான் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கிறேன். அப்போ எந்தெந்த விதிகள் பொருந்துன்றது நமக்கு தெரியும். இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரையில அவர் வந்து சில சேஞ்சஸ் பண்ண போறன்றதுனால அது வாஸ்துலாம் கரெக்டாக பார்த்து சொல்லணுன்றதுக்காக இப்போ நான் போர்டில் சில விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அவர் என்ன தவறுல அந்த செட்டப் இருந்துச்சு, அந்த ஸ்கூலோட செட்டப் என்ன அவர் சேஞ்சஸ் பண்ண போறேன்னு சொன்னதுனால என்ன சேஞ்ச் எப்படி கரெக்டாக பண்ணணுன்றது நம்ம சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய சேஞ்சஸ் அவங்க இடங்கள்ல ஏற்பட்டிருக்கு, அட்மிஷன்ல இருந்து ஸ்டாஃப் பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்வு ஏற்பட்டிருக்குன்றது உங்களுக்கு வந்து புரிய வரும். இப்போ போர்டில் நான் காட்ட போறேன். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக எல்லாத்துக்கும் காமனாக பொருந்தக்கூடிய ஒரு பதிவு தான். இப்போ ஒரு ஸ்கூலாக இருந்தாலும், காலேஜாக இருந்தாலும், யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் ஒரு இடம் தேர்வு செய்யும் போது அந்த ஷேப் எப்படி இருக்கணும், அந்த என்ட்ரன்ஸ் எந்த பகுதியில் வைக்கணும், கிளாஸ் ரூம்ஸ்லாம் எப்படி இருக்கணும், பிரின்சிபல் ரூம் எந்த இடத்துல வர வேண்டியது இருக்கும், ஒரு பிளே கிரவுண்ட் வந்து எந்த இடத்துல வர வேண்டியது இருக்கும், ஒரு அக்கௌண்ட் செக்ஷனு, ஒரு வந்து ஒரு வெயிட்டிங் ரூமு, ஒரு இல்லை ஒரு staff room சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை toilet பாத்ரூமு, லேப்ஸு, இல்லை கேன்டீனு, ஸ்டேர் கேஸு, இது போல் பல விஷயங்கள்லாம் இருக்கணும். Bore, sump, septic tank, generator, transformer, இதெல்லாம் எங்கெங்க வரணும், நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இது எல்லாமே ஒரு கவர் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. அதனால முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டுக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு பொருந்தும். ஸ்கூல்ஸு, காலேஜ், யூனிவர்சிட்டி எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய வாஸ்து செட்டப். இது எல்லாத்துக்கும் வாஸ்து என்பது இன்றியமையாத ஒரு விஷயம்ன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். 5 வருஷத்துக்கு முன்னாடி சிங்கப்பூர்ல இருந்து பையனோட அப்பா தொடர்பு கொண்டு பேசுனாரு. அவர் பையனுக்கு தான் ஒரு இடத்த ஒரு ஸ்கூல்ல வந்து டேக் ஓவர் பண்ணி ரன் பண்ண கொடுத்துருக்காரு. ஆனா அது வந்து கொண்டு வந்ததுல இருந்து நிறைய பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரிங்களா? அது என்ன காரணம்? சரிங்க சார், எங்களை சிங்கப்பூர்ல இருந்து டேரக்டா வந்து பார்த்தாகணுன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தார். சார் நம்ம டேரக்டா போய் பார்த்தோம், என்னதான் சுச்சுவேஷனு, என்ன காரணம் தெரியல சார், கொஞ்சம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம், வாஸ்துன்றது ரொம்ப முக்கியன்றது கேள்விப்பட்டேன், உங்களை பத்தியும் கொஞ்சம் கேள்விப்பட்டேன், அதாவது கொஞ்சம் தொடர்பு கொண்டு பேசியிருக்கேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, நான் சிம்பிளான செட்டப் மட்டும் போறேன், டீட்டெயிலாக அவருடைய ஸ்கூல் செட்டப் நான் போடல. ஏன்னா நான் ஒவ்வொரு பதிலும் நான் சொல்லுவேன், நான் நிறைய ஸ்கூல்ஸ்க்கு இல்லை இடங்களுக்கு, இண்டஸ்ட்ரியல் விசிட்டுக்கு, வீடுகளுக்கு நிறைய வாஸ்து பார்க்க நம்ம போவோம். போகும்போது ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்றதுக்காக தொடர்பு கொண்டு பேசுவாங்க. எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணி வச்சுப்போம். அதோட லே அவுட் அமைப்பு எப்படி இருக்குன்னு நோட் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா அந்த அப்பதான் அந்த ரிசர்ச் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா என்ன தீர்வு பண்ணா சிறப்பா இருக்குன்றதுக்காக நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிருப்போம். அப்ப அதுக்கான செட்டப் தான் நான் எடுத்து நான் போட்டிருக்கிறேன். அவருடைய அந்த இடத்த பொறுத்த வரையில வெஸ்ட் ஃபேசிங்கு, வெஸ்ட் சென்டர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து என்ட்ரன்ஸ் வந்து வச்சிருக்கிறாரு. இந்த பக்கம் தான் ரோடு என்பது போயிட்டு இருக்கு. ஆனா இவருக்கு அந்த செட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதாவது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா யூ ஷேப்ல வெஸ்ட் ஃபேசிங் என்பது இருக்கு. சில ஷேப்லாம் வரவே கூடாது. அதாவது இந்த பகுதி இப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது, இந்த பகுதி வெஸ்ட் ஃபேஸ் பண்ணவே இந்த யூ ஷேப்ல வருது, சவுத் ஃபேஸ் பண்ணவே யூ ஷேப்ல வருது. இதெல்லாம் தவறான அமைப்பு. ஏன்னா சவுத் வெஸ்ட்னாலே நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். இந்த யூ ஷேப்பை ஏற்படுத்திட்டீங்கன்னு வச்சுங்க, என்ன ஏற்படும்? இங்க வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே இந்த இடத்துல ஸ்டோர் ஆயிடும். சவுத்துல வரக்கூடிய நெகட்டிவ் ஃபுல்லா ஸ்டோர் ஆயிடும். இந்த பகுதி போறதுக்கு இடமே கிடையாது. இப்படி வர செட்டப் ஏற்படுத்தினாலும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கொடுக்கும். சில டைம் வந்து இ செட்டப்ல வந்து இப்படி ஒரு செட்டப் பில்டிங்கை யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு போடுறேன் பாருங்க, இப்படி இருக்கும்.
பில்டிங் இப்படி செட்டப் இருக்கும். இதுவும் தவறான அமைப்பு. இப்போ நிறைய செட்டப் என்பது இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து கட்டும்போது ரொம்ப பார்த்து கவனமா நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். சரி, இப்போ மெயினான விஷயத்துக்கு வந்துடலாம். அப்ப இது எப்படி செட்டப்ல இருக்கு பாருங்க. யூ செட்டப்ல வெஸ்ட் ஃபேசிங்ல இருக்கு. அப்ப இங்க இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே இங்க தான் வந்து அக்குமுலேட் ஆகும். ஓகேங்களா? அப்ப நான் இவர் வந்து இப்ப கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ண போறேன் சார், இருந்தாலும் வாஸ்து நம்ம சேஞ்ச் கேட்டு பக்கவா பண்ணிக்கலான்றதுக்காக தான் வந்திருக்காரு அவரு. சரிங்க சார், இது போல தவறான அமைப்புல இருக்கு, நீங்க வந்து என்ன பண்ணீங்க, பிளே கிரவுண்ட் இந்த பேக் இந்த ஈஸ்ட் பக்கம் இருக்கு, அதெல்லாம் கரெக்ட் தான். ஈஸ்ட் பக்கம் தான் இடம் அதிகமா இருக்கணும்ன்ற அடிப்படையில பிளே கிரவுண்ட்லாம் அந்த பக்கம் வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த சென்டர் பிரேயர் இந்த கரண்ட் பொசிஷன் இது நம்ம சேஞ்சஸ் என்ன நம்ம சொல்லியிருந்தோம்னா, சார் செட்டப் அப்படியே இப்படி மாத்திங்க சார், இந்த பகுதியை ஃபுல்லா அப்படி விட்டுடுங்க, மாத்திக்கிட்டு செட்டப் இப்படி கொண்டு வந்துருங்க. சென்டர் பகுதியை கொஞ்சம் ஓப்பன் விட்டு இப்படி ஓப்பன் விட்டுட்டு உள்ள கொண்டு வந்துருங்க. பிரின்சிபல் ரூமை சவுத் வெஸ்ட் ஜோன்ல போட்டுருங்க. இந்த போட்டிருப்பாங்க, அப்படியே இங்க சேஞ்ச் பண்ணிருக்க. பிரின்சிபல் சவுத் வெஸ்ட் ஜோனு இந்த பகுதியை அப்படியே எடுத்துருக்கேன். எடுத்துட்டு இந்த பகுதியை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இந்த பகுதி என்ட்ரன்ஸ் வழியா உள்ள வந்துக்கலாம். இங்க ப்ரேயர் ஆல்மே சின்னதா வச்சுக்கலாம். இந்த பகுதி ஃபுல்லாவே பிளே கிரவுண்ட், இந்த பகுதி ஃபுல் நிறைய இடம் இருக்கு, நான் சிம்பிளா போட்டிருக்கேன். பிளே கிரவுண்ட் வச்சுங்க. இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ரூம் செட்டப் இப்படி ஏற்படுத்திங்கன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். Staff room class room setup இப்படி ஏற்படுத்திங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே போல பண்ணி இந்த கிட்டத்தட்ட நம்ம பார்த்து ஒரு 4.5 வருஷம் 5 வருஷம் இருக்கும். இதை சேஞ்சஸ் பண்ண ரெண்டு டைம்ல சேஞ்சஸ் பண்ணும்போது தொடர்பு போட்டு பேசினேன். இதே போல சேஞ்சஸ் பண்ணா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. காரணம் வாஸ்து ரீதியா சில குறைபாடுகள் இருக்கும்போது இது போன்ற பிரச்சனைகள் நிச்சயமா கொடுக்கும். அந்த இடத்துல ஆல்ரெடி வாங்கும் போதே அந்த சிறப்பாக தான் வாங்கினாங்க. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து விலைக்கு வந்திருக்கு. இது வாங்குறதுனால இவருக்கும் அந்த வாஸ்து குறைபாடு இவரையும் தாக்கி இருக்கு. வாஸ்துல யூனிவர்சல் ரூல்ன்றதுனால இவருக்கும் தாக்கி இருக்கு. அப்ப இது போல சேஞ்சஸ் பண்ண போறாரு, பண்ண போறேன்ற மாதிரி சொன்னதுனால இந்த விஷயங்களை செட்டப் நான் சொல்லியிருந்தோம். இப்ப கரண்டா நல்லா போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்ப நான் வந்து அடுத்த நாள் பக்கத்துல இன்னொரு டயக்ராம் போட்டிருக்கேன் பாருங்க. ஒரு ஸ்கூல்ஸ்க்கு, இது ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டிக்கு, ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் எல்லாமே எப்படி ஒரு சில காமனா பொருந்தக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பதிவு தான் இருந்தது. இது இப்போ ஒரு ஸ்கூல் செட்டப் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ நான் ஈஸ்ட் ஃபேசிங் அமைப்புகளை நான் போட்டிருக்கிறேன். நார்த்து இங்க வந்து ஈஸ்ட், இங்க வெஸ்ட், நார்த் வடக்கு, இங்க கிழக்கு, இங்க வந்து மேற்கு, இங்க வந்து தெற்கு, இப்படி ஒரு செட்டப் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ ஈஸ்ட் ஃபேசிங்னா என்ட்ரன்ஸ் வந்து இங்க தான் வரணும். உச்ச பகுதின்னு சில விஷயங்கள் இருக்கு. அந்த பகுதி தான் வந்து அந்த ஸ்கூலுக்குள் நுழையக்கூடிய என்ட்ரன்ஸ் பகுதி வரணும். கிழக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு கார்னர். இதே வடக்கு பக்கம் ரோடு போற மாதிரி இருந்துச்சுன்னா வடக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு கார்னர், இந்த பகுதி தான் என்ட்ரன்ஸ் வரணும். தெற்கு பக்கம் ரோடு போற மாதிரி இருந்துச்சுன்னா தெற்கு மத்தியத்திலிருந்து தென்கிழக்கு கார்னர். மேற்கு பக்கம் ரோடு போற மாதிரி இருந்துச்சுன்னா மேற்கு மத்தியத்திலிருந்து வடமேற்கு கார்னர். இந்த பகுதிகள் அந்த ஸ்கூலுக்கு, கோச்சிங் இன்ஸ்டியூட்டுக்கு, இல்ல காலேஜ் யூனிவர்சிட்டிக்கு செட்டப் ஏற்படுத்தும் போது மாணவர்கள் ஏன்னா என்ட்ரன்ஸ் தான் அந்த அட்மிஷனை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது போல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கு நல்லா அட்மிஷன் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணணும்னா இது போல விஷயங்கள் இருக்கணும். அதே போல சவுத் வெஸ்ட் ஜோன் நல்லா இருந்துச்சுன்னா அந்த மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய தன்மை நல்லா இருக்கும். ஸ்டாஃப் நல்ல நல்ல குவாலிட்டியான ஸ்டாஃப்ஸ் என்பது டீச் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். இது போல தன்மைகள்லாம் கொடுக்கும்.
நார்த் ஈஸ்ட் வந்து தவிர நார்த் ஈஸ்ட் விட கட் ஆகக்கூடாது. பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனை, அதனால சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ண முடியாது. இந்த விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து வர மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸ் இங்க ஏற்படுத்திற பாருங்க. செக்யூரிட்டி ரூம் என்பது என்ட்ரன்ஸ்க்கு இந்த கார்னர்ல போட்டுருப்பாங்க. ஈஸ்ட் சென்டர் இந்த இடத்துல தான் வரணும். இங்க தூக்கி செக்யூரிட்டி ரூம் போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல போட்டுக்கிட்டு அவர் நார்த் ஃபேஸ் பண்ணவே உட்கார்றாரு, ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணவே உட்கார்றாரு, அது ஒன்றும் தவறு கிடையாது. இந்த sump, bore, rain water tank இது போல விஷயங்கள் எல்லாமே அந்த நார்த் ஈஸ்ட் ஜோன்ல தான் வரணும். இது மாற்று வழிகளே கிடையாது. இந்த பகுதியில வரலாம், வடக்கு மத்தி கிழக்கு மத்தி இந்த பகுதியில வரலாம். இதை மாற்ற முடியாது. இப்போ உள்ள என்ட்ரானோடனே பார்க்கிங் எங்க சார் வைக்கலாம் அப்படின்னு ஸ்கூல்ல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, கோச்சிங் இன்ஸ்டியூட்டுக்குலாம் பாத்தீங்கன்னா தென்கிழக்கு நான் இங்க பார்க்கிங் அமைச்சிருக்கேன் பாருங்க. இல்லைன்னா வந்து வடமேற்கு இந்த ரெண்டு பகுதியில பார்க்கிங் அமைக்கலாம். நான் இந்த செட்டப்ல இங்க பார்க்கிங், இங்க வண்டி ஓடுற மாதிரி, இங்க வண்டி ஓடுற மாதிரி வச்சிருக்கேன் பாருங்க. சிறப்பான ஒரு அமைப்பு. இதுவே அந்த வேலை செய்யறாங்களே எம்ப்ளாயிஸ்லாம், அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன ரூம்லாம் அமைக்கலாம் சார், எந்த பகுதியில் அமைக்கலாம்னா எல்லாமே ஒரு கெஸ்ட் மாரி தான், ஒரு வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி தான். அவங்க வந்து நிரந்தரம் கிடையாது, வருவாங்க போவாங்க, நாளைக்கு வேற ஆளா மாத்துவாங்க. நார்த் வெஸ்ட் ஜோன்ல ரூம் போட்டுங்க. அப்படி இல்லைன்னா சவுத் ஈஸ்ட் இந்த பகுதியில ரூம் போட்டுங்க. எங்க நான் சவுத் ஈஸ்ட்ல போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து இப்படி இங்க போட்டுக்கலாம். இதுவே இந்த கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா ஜென்ரேட்டர், எலக்ட்ரிக் பாக்ஸ், டிரான்ஸ்ஃபார்மர் இதெல்லாம் வந்து ஸ்கூல்ஸ்ல இருக்கும். ஓகே, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளில் இருக்கலாம், இல்லை சவுத் ஈஸ்ட் ஜோன்ல இருக்கலாம், இல்லை நார்த் வெஸ்ட் வடமேற்கு கார்னர் தென்கிழக்கு கார்னர், இந்த ரெண்டு பகுதிகள்லாம் தான் இருக்கணும். இது நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இங்க உள்ள என்ட்ரோனே ஃபவுண்டைன் மாதிரி சின்ன அழகு வச்சுக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஸ்டாச்சு மாதிரி வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. ஓகேங்களா? இப்ப அடுத்த முக்கியமான விஷயம், நிறைய இடம் இருக்குன்னு வச்சுங்க. எப்போதுமே தெற்கு சார்ந்து மேற்கு சார்ந்துதான் மெயின் பில்டிங் வரணும். நீங்க தூக்கின்னு போய் வடக்கு சார்ந்து கிழக்கு சார்ந்து மெயின் பில்டிங் போடக்கூடாது. ஏன்னா மெயின் பில்டிங் எப்படி அமைச்சிருக்கேன் பாருங்க. அதாவது வடக்கு தெற்கா மேற்கு சார்ந்து மெயின் பில்டிங் அமைச்சிருக்கிறேன். சிறப்பான ஒரு அமைப்பு. கிழக்கு பக்கம் நிறைய இடம் விட்டு நான் இது பிளான் பண்ணியிருக்கிறேன். நல்லா சிறப்பா இருக்கு பாருங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு செட்டப்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள போறோம், இந்த விஷயங்கள் அங்க இருக்கு, பார்க்கிங் இருக்கு, இந்த பகுதியில என்ட்ரன்ஸ் வருது. இப்படி என்ட்ரன்ஸ் வருது. என்ட்ரன்ஸ் வந்து இங்க வந்து படிக்கட்டு, மேல படிக்கட்டு ஏறுது. எப்போதுமே நான் ஒரு வீட்டுக்கே நான் சொல்லுவேன், மேற்கு மத்தியத்துல தெற்கு மத்தியத்துல. அதே போல ஒரு ஸ்கூலுக்கு காலேஜுக்கு இருந்தாலும் சரி, இங்க மேற்கு மத்தியத்துல மேல் படிக்கட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாடி மூணு மாடி இருக்கக்கூடிய ஒரு பில்டிங் அது. ஓகேங்களா? மேல் படிக்கட்டு இருக்கணும். அதே இப்படி இல்லைன்னா இங்க சவுத் சென்டர்ல இந்த ஜோன்லயும் வரலாம். இங்க நாங்க நோட் பண்ணல, ஒரு ஆப்ஷன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்றதுக்காக சொல்றேன். இந்த ஜோன்லயும் வரலாம். இப்ப படிக்கட்டு அமைப்பு இங்க போட்டிருக்கேன். மற்ற காணல வர்றது பெரிய அளவுக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லை. இது பாத்தீங்கன்னா மாதிரி இருக்கும். ஒரு பிரின்சிபல் ரூம் அப்படின்றது பாஸ் அவங்க தான் நிர்வகிக்கக்கூடிய தன்மை. அது சிறப்பு இல்லைனாலே இன்ஸ்டிடியூஷன் நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகாது. அவங்களுடைய ஜோன் எப்பவுமே சவுத் வெஸ்ட் தான். சவுத் வெஸ்ட் இல்லைன்னா நார்த் வெஸ்ட், நார்த் வெஸ்ட் இல்லைன்னா சவுத் ஈஸ்ட், இந்த இடத்துல தான் உட்காரணும். இந்த நார்த் ஈஸ்ட்ல மட்டும் உட்காந்துடக்கூடாது. இந்த பில்டிங்கான நார்த் ஈஸ்ட், இந்த பில்டிங்கான நார்த் வெஸ்ட், இப்படி நம்ம கணக்கு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இங்க நான் பிரின்சிபல் ரூம் இந்த சவுத் வெஸ்ட் ஜோன்ல போட்டிருக்க பாருங்க. அவ உட்காரக்கூடியவரை நார்த் ஈஸ்டே ஃபேஸ் பண்ண மாதிரி உட்காரணும். ஓகேங்களா? அந்த டோர்ஸ், அந்த உச்ச டோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உச்ச பகுதியில வரணும். இந்த பகுதியில வந்து பிரின்சிபல் ரூமுக்கான டோர் என்பது வரணும். இது போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததா இப்போ நம்மளுக்கு தொடர்பு கொண்டு பேசுறவர் 9th இருந்து 12th வரைக்கும் சொல்லியிருந்தாரு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா எத்தனை ஸ்டாண்டர்ட் இருக்கிறாங்களோ, ஓகேங்களா, ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப, அதாவது இப்போ ஒரு 12th வரைக்கும் இருக்குன்னு வச்சுங்க, பெரிய பசங்க எல்லாமே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கும். மேல போக போக 11th, 10th, 9th அப்படிப்பட்ட செட்டப்ல நம்ம உருவாக்க வேண்டியது இருக்கும். அதை நம்ம ரொம்ப கவனமா நம்ம பார்த்துக்கணும். இந்த செட்டப்ல எப்போதுமே இருக்கணும். இல்ல வந்து 8th பசங்க கீழே, 9th பசங்க மேல, மேல் மாடி அப்படி கொண்டு போகக்கூடாது ரிவர்ஸ் ஆர்டர்ல. இது ரொம்ப கவனமா நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் ஒரு கேன்டீன் வந்து ஒரு காலேஜ் இல்ல ஸ்கூல்ஸ் அமைக்கிற மாதிரி இருந்தாலும் கரெக்டா சவுத் ஈஸ்ட், நீங்க வந்து சவுத் ஈஸ்ட் அக்னி மூலை இந்த பகுதியில அமைச்சிருக்க பாருங்க. இப்படி இல்லைன்னா இந்த கான நார்த் வெஸ்ட் ஜோன்ல வந்து கேன்டீன் அமைச்சிக்கலாம். இதையும் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு toilet bathroom, gents toilet, ladies toilet தனித்தனியா வச்சிருப்பாங்க. கேர்ள்ஸ் toilet, பாய்ஸ் toilet னு ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல. அது நான் இங்க நார்த் வெஸ்ட் ஜோன்ல போட்டிருக்கேன் பாருங்க. அப்படி இல்லைன்னா சவுத் ஈஸ்ட்ல போடக்கூடாது, சவுத் வெஸ்ட்ல போடக்கூடாது, நார்த் ஈஸ்ட்ல போடக்கூடாது. மற்ற பகுதிகள் எங்க வேணா நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவா அமைச்சிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நான் இங்க நார்த் வெஸ்ட்ல போட்டிருக்கேன். வேற எந்த பகுதியில இன்னொரு toilet பாத்ரூம் கேர்ள்ஸ்க்கோ பாய்ஸ்க்கோ தனிப்பட்ட முறையில இந்த பகுதியில கூட அமைச்சிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ உள்ள என்ட்ரன்ஸ் சென்டர் ஆகுது பாருங்க. ஆனா நீட்டு கொரிடார் இருக்கு, நீட்டா கொரிடார் போகுது. இந்த பகுதியில வந்து கிளாஸஸ் இருக்கு, எல்லா கிளாஸும் இருக்கும். இந்த பகுதிகளை கிளாஸ் எல்லாம் அமைச்சிக்கலாம். இந்த பகுதியும் ஓப்பன், ரெண்டு பகுதியும் இப்படி போயிட்டு போயிட்டு வர மாதிரி ஓப்பன், இப்படி அமைப்புகளை ஏற்படுத்திக்கலாம். இதை ஏற்படுத்திட்ட பிறகு இந்த பகுதியில் வெயிட்டிங் ஏரியா போட்டிருக்க பாருங்க. இந்த பகுதிகளில் அக்கௌண்ட் ஃபீஸ் அக்கௌண்ட் செக்ஷனு, இந்த பக்கம் ரிசப்ஷன் இங்க போட்டிருக்கோம் பாருங்க. இப்படிப்பட்ட செட்டப் உருவாகும். இது ஒவ்வொரு டேரக்ஷன் பார்த்த விஷயங்களும் சில விஷயங்கள் வேறுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது என்னன்னு தனித்தனியா பார்த்தா தான் தெரியும். அப்ப இந்த விஷயங்கள் பார்த்தாச்சு. ஒரு ஸ்கூல் நம்ம லேண்ட் தேர்வு செய்தாலும், காலேஜ் யூனிவர்சிட்டி தேர்வு செய்தாலும் லேண்டே வந்து சதுர செவ்வகமா இருக்கணும், நீட்டு வளர்ச்சி இருந்தது இருக்கக்கூடாது. அதான் பார்த்து கவனமா தேர்வு செய்யணும். இப்ப அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஏதாவது ஸ்டோர் ரூம் ஏதாவது இங்க ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தாலும், டாக்குமெண்ட் ஸ்டோர் ரூம் ஏதாவது காலேஜ் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சவுத் பக்கம் வெஸ்ட் பக்கம் ஏதாவது ரூம்ஸ் நம்ம வந்து அலோகேட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். staff room இந்த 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 ரூம்ஸ் ஸ்டாஃப் ரூமா வச்சுக்கலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரூம் எது வேணா ஸ்டாஃப் ரூமா ரொம்ப காமனான ரூம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போன்ற விஷயங்கள். இப்போ lab ஏதாவது வைக்கிற மாதிரி, இப்போ வந்து ஸ்கூல்ஸ்னா பிசிக்ஸ் lab இருக்கும், கெமிஸ்ட்ரி lab இருக்கும், பயாலஜி lab, பாட்டனி lab, இது போன்ற விஷயங்கள் இருக்கும். இதே காலேஜ் இருந்தாலும் வந்து computer science, computer lab, electronic lab, இது போல விஷயங்கள் நிறைய, மெக்கானிக்கல் lab, இது போல விஷயங்கள் தனித்தனியா இருக்கும். இந்த lab சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் இந்த சவுத் ஈஸ்ட் கார்னர் பாருங்க. இந்த பில்டிங்கான சவுத் ஈஸ்ட் கார்னர் இந்த பகுதி, இந்த பில்டிங்கான நார்த் வெஸ்ட் ஜோன் இந்த பகுதி, இங்கதான் வந்து lab சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வரணும். அதை கொஞ்சம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் என்பது இருக்கு, சொல்லிக்கொண்டே போலாம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிளே கிரவுண்ட் எல்லாம் ஏதாவது அமைக்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்கூலுக்கு வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் பிளே கிரவுண்ட் அமைச்சு இருக்கிற மாதிரி நம்ம பில்டிங் செட்டப் ஏற்படுத்தும் போது அதான் முதல் தரமான அமைப்பு, அதையும் நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்ப பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒரு கிளாஸ் ரூம்ல செட்டப் எப்படி இருக்கணும்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. ஓகேங்களா? இதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இப்போ ஒரு கிளாஸ் ரூம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, ஏதாவது ஒரு கிளாஸ் ரூம் இது வந்து நார்த்து, சவுத்து, வடக்கு, தெற்கு, இது வந்து கிழக்கு, இது மேற்கு. என்ட்ரன்ஸ் எப்போதுமே அந்த கிளாஸ் ரூமோட என்ட்ரன்ஸ் இப்போ கிழக்கு பார்த்த ரூமா இருக்குன்னா என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல அமைச்சிங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். போர்டு எப்போதுமே வடக்கு சவுத்துலயோ இல்லை வந்து கிழக்கு சவுத்துலயோ தான் மாட்டணும். பசங்க அப்பதான் வந்து பசங்க வந்து வடக்கு பார்த்தா கிழக்கு பார்த்தா உட்காருவாங்க. அது போல நம்ம அந்த டேபிள்ஸ் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வடக்கு சவுத்துல வச்சிருக்கிறேன், இப்படி போட்டிருக்கேன். ஸ்டாஃப் இந்த இடத்துல நின்று போர்டை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா நார்த் ஃபேஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? எப்படி பார்த்துங்க. ஏன்னா அப்படி அந்த ஸ்டாஃப் வந்து அந்த போர்டு கிட்ட நிற்கும் போது அந்த இடத்துல வந்து உயரமான சில இடத்துல வச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஈவனா இருக்கணும். அந்த லேண்ட் ஃப்ளோர் லெவல் வந்து ஈவனா இருக்கும். ஒரு பகுதி வந்து ஹைட்டு கொஞ்சம் ஃப்ளோர் ஏற்றி வச்சு இன்னொரு பகுதி ஃப்ளோர் கம்மியா வச்சு அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா குறிப்பா இந்த பக்கம் வட பக்கம் கிழக்கு பக்கம் தான் போர்டு பிளாக் போர்டு மாட்டக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கிறதுனால அந்த பகுதியை மேட் ஏற்றி வச்சிடக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இருக்கும். இது போல ஸ்கூல் இது போல ரூம் செட்டப் பண்ணி ஏற்படணும். இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாமே ஒரு செட்டப் ஒரு வீடியோல பதிவு நம்ம வந்து அடக்கிவிட முடியாது. நான் தனிப்பட்ட முறை டேரக்டா போய் வாஸ்து பார்க்கும்போது தான் மற்ற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும் சொல்லி ஒரு உதாரணத்துக்காக நான் போட்டிருக்கிறேன். நம்மளுடைய நம்ம பல இடங்களுக்கு பார்த்த அனுபவத்தை திரட்டி இந்த பதிவுகள் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம போர்டில் நம்ம டீட்டெயிலாக பார்த்தேன். அதாவது ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு ஸ்கூல் செட்டப்பை அவங்க சேஞ்சஸ் பண்ண போறாங்கன்ற சொன்னதுனால எப்படி சேஞ்சஸ் பண்ணணும், என்ன எப்படி சேஞ்சஸ் பண்ண சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நல்ல மாற்றம் தரதை போர்டில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதே போல் காமனாகவும் சில விஷயங்களை நான் சொல்லியிருந்தேன். ஒரு ஸ்கூல் செட்டப் ஒரு உதாரணத்தை, அதாவது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ஒரு ஸ்கூல் செட்டப் எப்படி இருக்கணுன்றதை சொல்லியிருந்தேன். அது காலேஜுக்கும் எடுத்துக்கலாம், யூனிவர்சிட்டி எல்லா விஷயத்துக்கும் எடுத்துக்கலாம், ஒரு கோச்சிங் சென்டருக்கு எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். கோச்சிங் சென்டர்னா பெரிய இன்ஸ்டியூஷன் இல்லை, சின்ன இன்ஸ்டியூஷன் தான். அதில் வந்து மேக்ஸிமம் ரூம் இருக்கும், ஒரு ரிசப்ஷன் ஏரியா இருக்கும், ரூம் இருக்கும், மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த பாஸோடைய ஒரு கேபின் இருக்கும். ஓகே, இல்லை எம்ப்ளாயிஸ்னு சில இடங்கள் வச்சிருப்பாங்க. சின்ன செட்டப்பாக தான் இருக்கும். அதுக்கும் காமனாக பொருந்தக்கூடிய சில விஷயங்கள் தான் அது. அதனால இது தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் கேட்க வந்தால் தான் டீட்டெயிலாக இந்த விஷயம்லாம் சொல்ல முடியும். இந்த தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ண வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் நம்ம சேனல்லே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு தகுந்த ஆலோசனை வழங்கப்படும். இன்னும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி பிஸ்னஸுக்கு பேர் வச்சு கொடுக்குறது, குழந்தைகளுக்கு பேர் வச்சு கொடுக்குறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், வாஸ்து கிளாஸ் ஆன்லைனில் போயிட்டு இருக்கு, கேபி ஜோதிட வகுப்பு ஆன்லைனில் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே தொடர்பு கொண்டு பேசுகிறேன். கான்டாக்ட் நம்பர் சொல்லியிருக்கேன், சேனலில் கொடுத்துருப்பாங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க, பல முக்கியமான வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். மீண்டும் பல நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்தா பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.